அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் பெரும் கிருபை கொண்டும் எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலிஹில் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ பரக்கத் கொண்டும் ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய அருட்கொடையான இந்த எத்தனையோ கோடி மக்களுக்கிடையில் யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம், ஈமான் கொண்டவர்களே உங்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது என்று இந்த முஸ்லிமான உம்மத்தை மட்டும் அழைத்து அல்லாஹு தாலா இந்த கடமையை பற்றி கூறினானோ அந்த அற்புதமான ரமலானுடைய நான்குல ஒரு பகுதியை கழிச்சிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்முடைய பாவங்களையும் முழுமையாக மன்னித்து அல் அவனுடைய அருட்க எல்லா அருள் வளங்களுக்கும் தகுதி பெற்றவர்களாக பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியம் மிக்கவர்களாக நம் அனைவரையும் இந்த ரமலானின் ஆக்கிய அருள் புரிவானாக. அதுல இந்த ரமலான் ஒரு வித்தியாசமான ரமலான்மா. எந்த இடத்துல நாம பார்த்தோம்னாலும் மனித குலம் ஒரு சிக்கல்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. அதாவது வாழ்க்கையின் மீது ஒரு நம்பிக்கை இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலைமை. எது எதுக்காக இந்த உலகத்துல இவ்வளவும் சம்பாதிக்கிறோம், இவ்வளவும் சேர்க்கிறோம், எல்லாம் ஒரு வினாடியில சில அரக்கப்பிடிகள்ல மாக்கி மா மாட்டி நாடுகள் எல்லாம் அழிந்து போகக்கூடிய காட்சிகள், இரக்கமில்லாத மனிதர்கள், சக மனிதர்களை மனிதர்களாக பார்க்க கூடிய மனிதத்தன்மை இல்லாத மிருகங்களை போல மனிதர்கள், தங்களுடைய சுய ஆதாயத்துக்காக மனிதர்களை பிரித்து பிளவுபடுத்தி சாதி என்று மதம் என்று உயர்வு தாழ்வு சொல்லி எப்படியாவது பிரித்து சுயலாபம் அடைய காத்திருக்கக்கூடிய பிணம் தில்லி கழுகுகளை போன்ற மனிதர்கள், இப்படி நிறைய விஷயங்களை பார்க்கும் பொழுது உலகம் ஒரு ஆபத்தான ஒரு கட்டத்தை நோக்கி மனித சமுதாயம் இந்த உலகத்துல போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்க தோணுதுமா. ஆனா எல்லாத்துக்கும் காரணம் மனிதர்கள் தான். அது நிச்சயமான சத்தியமான உண்மை. யூசுப் அலிஹிஸ்லாம் அவர்கள் அந்த இஜிப்ட்ல போய் அந்த இஜிப்ட் நாட்டு பூர்வீக கிப்தியர்களுக்கு மத்தியில ஒரு பெரிய அந்தஸ்து அடைஞ்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட அந்தஸ்து அடைஞ்சாங்கன்னு சொன்னா அந்த மக்கள் தங்களுடைய உள்ளங்களை பனி இஸ்ராயல்கிட்ட ஒப்படைச்சாங்க. யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தார் அங்க கூப்பிட்டுக்கிட்டாங்க. பனி இஸ்ராயலுக்கு மிகப்பெரிய ஒரு மதிப்பு இருந்துச்சு. மாஷா அல்லாஹ். யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச அந்த உதவி அந்த மக்கள் மறக்கலை. அவங்க காட்டின அந்த மிகப்பெரிய அற்புதமான அந்த உதவி, அந்த பஞ்ச காலத்துல அவங்க செஞ்ச பணி, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள்ல இருந்து உணவு பெற்றுக்கொள்வதற்காக இஜிப்டை நோக்கி வந்தது, இதெல்லாமே அந்த மக்கள் மத்தியில ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சுமா. அந்த மக்கள் தங்களுடைய உள்ளங்களை இவங்க கிட்ட ஒப்படைச்சாங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா பனி இஸ்ராயல்கள் அந்த இவ்வளோ அந்தஸ்தை கொடுத்து தான் யூசுப் நபி இந்த உலகத்தை விட்டு போனாங்க. ஆனா சொல்லிட்டு தான் போனாங்க, ஒரு காலம் வரும், நீங்கள் இந்த இடத்தை விட்டு விரட்டி அடிக்கப்படுவீர்கள், அப்பொழுது என்னுடைய மையத்தை எடுத்து செல்லுங்கன்னு சொன்னாங்க. ஆனா இப்படி ஒரு சூழ்நிலை வரும், மனித குணங்கள் எப்படி மாறுங்கிறத அவங்க கணிச்சிருக்காங்க.
திடீர்னு ஒரு அதாப் வந்து நம்ம மேல வந்து குவிஞ்சிறது கிடையாதுமா. பொதுவாக மனிதர்கள் தங்கள் மனிதத்தன்மையை எப்போ இழக்கிறாங்களோ, எப்போ மனிதனுடைய குணங்களை இழக்கிறாங்களோ அப்போ அவர்கள் மீது கொடூரம் சாட்டப்படும். இது நினைக்கலாம் ஒரு சாளர் தங்களுக்கு அனுகூலமாக இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். நிச்சயமாக இது யாருக்குமே அனுகூலம் இல்லை, இது மனித குலத்திற்கு எதிரானது. அது அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய காலம் வரும் பொழுது எல்லாருக்குமே இதுல ஒரு பெரிய படிப்பினை கிட்டும். அப்போ எந்த சமயத்திலையும் ஒரு கொடூரமோ ஒரு உம் ஒரு அரக்கத்தனமோ எந்த மனிதர்களுக்கும் யாருடைய முன்னேற்றத்துக்கும் காரணமாக சத்தியமாக இருக்காது. மனிதகுலத்துக்கு அதுல வெற்றி கிடையவே கிடையாது. இப்போதைக்கு பார்க்கும் பொழுது ஒரு சாராருக்கு தங்களுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரியான தோற்றங்கள் இருக்கலாமே தவிர அதனுடைய பல அதனுடைய கடுமையான விளைவை அவர்கள் சந்திக்கும் பொழுது நிச்சயமாக இது எவ்வளவு தவறான விஷயம் அப்படிங்கிறத அவங்க புரிந்து கொள்வாங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அந்த இந்த பனி இஸ்ராயல்கள் அவங்க நிலைமை எப்போ மாறுச்சுன்னு சொன்னா அதை நம்ம யோசிக்கணும். நிலைமை எப்போ மாறுச்சுன்னு சொன்னா எப்போ பனி இஸ்ராயல்களுடைய கவனம் இந்த கிப்தியர்கள் எகிப்துனா அந்த எகிப்து மக்கள் உள்ளங்களை கொடுத்தாங்க, அது பனி இஸ்ராயல்கிட்ட கண்ணியம் கொடுத்தாங்க, எல்லாம் செஞ்சாங்க. ஆனா இந்த பனி இஸ்ராயல்கள் எகிப்து நாட்டு மக்களுடைய வளங்கள் மீது பொருள் மீது எப்போ கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்களோ, அவங்களுடைய கொள்கைகள் மீது எப்போ ஈர்க்கப்பட்டாங்களோ, கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மேல உள்ள பயம் போக ஆரம்பிச்சிச்சு. அவர்களுடைய கண்ணியமான அந்த சமுதாயம் அடிமை சமுதாயமாக மாற்றப்பட்டுச்சு. அதற்காக பெரிய ஒரு சுதந்திர போராட்டம் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துரைக்கப்பட்டு நபித்துவம் கொடுக்கப்பட்டு அவங்க தப்பிச்சு வந்தது பெரிய விஷயம். அப்போ ஒரு சமுதாயத்திற்கு வந்து அழிவு பிரச்சனை வரும் பொழுது அதுல யோசிச்சு பார்த்தோம்னா அதுல நாம் செய்ய தவறுகள் என்னங்கிறத நம்ம உணர முடியும். அப்படி ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் சில விஷயங்களை மனிதத்தன்மையை மாறி நம்ம நடக்க ஆரம்பிச்சோங்கிறது உண்மை. மிருகங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்ய ஆரம்பிச்சாங்க குறிப்பிட்ட ஒரு காலகட்டமாக. மிருகங்களுக்கு பூரா குடும்ப கட்டுப்பாடு, அதுல அதனுடைய இயற்கையான சந்தோஷங்களை எல்லாம் மனிதன் தடுக்க ஆரம்பிச்சான். இப்போ மனிதர்களுக்கு ஃபுல்லா ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் எங்க பார்த்தாலுமே இயற்கையாக குழந்தை பிறக்கிறது கூட அபூர்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை. அப்போ நம்ம நம்ம மிருகங்கள் சமுதாயத்துக்கு செய்த ஒரு தவறு கூட மனிதர்களுக்கு அப்படியே திரும்பக்கூடிய விஷயத்தை பார்க்கும் பொழுது மனிதன் ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்யறது எப்படியுமா சரியான விஷயமாக இருக்கும். இப்படிப்பட்ட சிக்கலான காலகட்டத்தில் இந்த ரமலான் வந்திருக்கு. நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லித் தர்றதுக்காக. எந்த நிலைமையிலும் மனிதன் எப்போ அமைதியா இருக்க முடியும்னா தன்னை இறைவனிடம் ஒப்படைக்கும் பொழுது அவன் அமைதியாக இருக்க முடியும். அந்த ஒப்படைப்பில் அல்லாஹ்வுடைய நேசத்தையும் அவன் அடைந்து கொள்ள முடியும். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். யார் தன் மீது தன் அல்லாஹு தாலாவிற்கு தன்னை ஒப்படைத்து விடுகிறார்களோ, பொறுப்பு சாட்டி விடுகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹுடைய அன்பு கிடைக்கும். இதுதான் இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்கூடிய பெரிய விஷயமா. நம்ம நினைக்காத விஷயங்கள், நம்மளால என்ன செய்ய முடியும் திகைக்கூடிய விஷயங்கள் நம்ம நடக்கும் பொழுது நம்மளை அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிடும் பொழுது, ஏன்னா அவன் எல்லாவற்றையும் படைத்தவன், எல்லாவற்றையும் பரிபாலிக்கக்கூடியவன். அணுவுக்குள் இருக்கக்கூடிய மையக்கருவான பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் புரோட்டான்ஸ், அதுக்குள்ளாக negative elect negative particle electrons வந்து விழுகாமல் இருக்கிறதுக்காக உள்ளுக்குள்ள நான்கு விசைகளை கொண்டு அணுவை நிலைப்படுத்தியவன் அல்லாஹ். அணு எவ்வளோ பெருசு தெரியுமாமா? ஒரு குண்டூசினுடைய கூர் நுனியில பத்து லட்சம் அணுக்கள் உட்கார முடியும். அப்படிப்பட்ட சின்னூண்டு அந்த அணுக்குள்ளாக நான்கு விசைகள்.
Electro magnetic force, magnetic force, மின்காந்த விசை, காந்த விசை, ஈர்ப்பு விசை, விலக்கு விசை, சொல் பலகீன விசை, அதாவது இந்த விசைகள் எல்லாம் உள்ளுக்குள்ள செயல்பட்டு அந்த இடத்துல அது எப்படி நடக்குது நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிக்கிட்ட டக்குன்னு நெகட்டிவ் எனர்ஜி வந்து விழுந்துடணும். ஆனால் விழுகாம அதை ஒரு கோட்டில் சுத்த வைக்கிறான் அல்லாஹ். அப்படிப்பட்ட அணுவுக்குள்ளும் தன் ஆற்றலை செலுத்தக்கூடிய, தன் ஆற்றலையும் தன் கட்டுப்பாட்டையும் வைத்திருக்கக்கூடிய அல்லாவால முடியாதது எதுவுமே கிடையாதுமா. நிகழ்வதை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். இது எல்லாமே மனித குலத்திற்கான ஒரு சோதனை. நிச்சயமாக இதில் இறைவனிடம் தன்னை எவர் ஒப்படைத்து விடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா எப்பவுமே நல்ல விஷயங்களையும் நல்ல வெற்றியையும் நல்ல பாதுகாப்பையும் இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான். ஃபியமானில்லா. இதை வந்து ஒரு சின்ன சம்பவத்தின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்றேன்மா. அதாவது ஷஹீக் பல்கி ரஹ்ம ரஹமத்துல்லா அலிஹின்னு ஒரு ஆசிரியர், அவங்க கிட்ட படிக்கக்கூடிய மாணவர் ஹதிம் அசம் ரொம்ப வருஷம் படிக்கிறாங்க. படிச்சு முடிச்சுட்டு என்ன செய்கிறாங்க, படித்து முடிச்சுட்டு அது அவங்க கேட்குறாங்க, ஆசிரியர் கேட்குறாங்க, மாணவரே இவ்வளோ வருஷங்கள் என்கிட்ட நீங்கள் படிச்சிங்க, நீங்கள் என்கிட்ட என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ நான் எட்டு விஷயங்கள் படிச்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. எட்டு எட்டு லெசன்ஸ். ஆனால் இந்த லெசன்ஸ், இந்த தவக்குல் அப்படிங்கிற பண்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ரொம்ப தேவையானது. தவக்குல் வந்து ஒரு அற்புதமான பண்புமா. நபிசுல்லாசம் சொல்கிறாங்க, காலையில் கூட்டை விட்டு கிளம்பும் ப பறவை எந்த நம்பிக்கையில் செல்கிறது? அது தன் தனக்கும் இறை தேடி தன் குஞ்சுகளுக்கும் இறை கொண்டு வருவதில்லையா? இறைவன் மீது நம்பிக்கை வைத்து செல்கிறது. அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அதை எந்த வகையில் கொடுக்க முடியுமோ அந்த வகையில கொடுப்பான் அல்லாஹு தாலா. இந்த மாணவர் சொன்ன அந்த விஷயங்கள்ல எட்டு விஷயங்கள்லையுமா மாஷா அல்லாஹ் நமக்கு தேவையான ஒரு அற்புதமான படிப்பினை இருக்குமா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அல்லாஹோடு தன்னை எப்படி அவன் தன்கிட்ட ஒப்படைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான பல படிப்பினைகள் அதுல கிடைக்குது. ஆசிரியர் கேட்குறாங்க, சோர்ந்து போயே கேட்குறாங்க, என்ன நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, ஒன்னாவது வந்து ஒவ்வொருத்தரும் உலகத்துல நான் நிறைய மனிதர்களை பார்த்தேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் ஃப்ரெண்ட்ஸாக எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு அது ஃப்ரெண்டு, எனக்கு இது ஃப்ரெண்டு அப்படின்னு எல்லாருமே வந்து மனிதர்களை ஃப்ரெண்ட்ஸாக எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம இப்போ போகணும் செல்ஃபோனை ஃப்ரெண்டாக இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்க்குறோமா இல்லையா? அவங்க சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருவரை தன்னுடைய நேசத்துக்குரியவர்களாக ஆக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் நான் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத பார்த்தேன். அல்மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயா ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா வல் பாக்கியாத்து சாலிஹாத்து ஹைருன் இந்த ரப்பி. செல்வங்களும் பிள்ளைகளும், அல்மால் பிள்ளைகள் எல்லாமே அலங்காரங்கள் தான். ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, இந்த உலகத்தினுடைய அலங்காரங்கள் தான். வல் பாக்கியாத்து சாலிஹாத்து ஹைருன் இந்த ரப்பிக், அல்லாவிடத்தில் சிறந்தது நற்செயல் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால நற்செயலை மட்டுமே என்னுடைய நண்பனாக ஆக்கி கொண்டேன். அப்போ தன் கேள்விக்கான விடையை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார். அல்லாஹ் என்ன சொல்றானோ அதுல அவங்க சரண்டர் ஆயிடுறாங்க. நம்பர் ஒன் பாடம். நம்பர் டூ பாடம் சொல்றாங்கம்மா, ஒவ்வொருத்தரும் உலகத்துல ஒவ்வொரு மேல ஆசை வைக்கிறத பார்த்தேன். இந்த ஆசையை பத்தி என்னுடைய ரப்பு என்ன சொல்றான்னு நான் கேட்டேன். அல்லாஹ் சொல்றான், வமன் நஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃப இன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. எவர் ஒருவர் ஆசையை கட்டுப்படுத்தி விடுகிறாரோ, ஆசையை கண்ட்ரோல் பண்ணிடுறாரோ, அவருக்கு மஅவா என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் தான் அவர் இருப்பிடம் இருக்கிறதுன்னு சொன்ன அல்லாஹ்வுடைய பதிலை கேட்டேன். நான் என் ஆசையை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சேன், நஃப்ஸை நான் கட்டுப்படுத்த ஆரம்பிச்சேன். இதெல்லாம் ரமலான்ல கிடைக்கக்கூடிய அற்புதமான பாடம்மா. ரமலான்ல நமக்கு நஃப்ஸை எப்படி கட்டுப்படுத்துறது நல்லா சொல்லி காமிக்கிறான். அடிப்படை பசி, தாகம் போன்ற தேவைகளை கூட எப்படி கட்டுப்படுத்துகின்றோமோ இது போல நஃப்ஸை தவறான விஷயங்களை விட்டும் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற பாடத்தை நமக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கான். அப்போ அந்த அற்புதமான பாடம் இதுல கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அல்லாஹ் கிட்ட தான் கேட்டேங்கிறாங்க. அல்லாஹ் சொன்னா பதில், நான் என்னுடைய ஆசை ஆசையை முழுக்க நான் கட்டுப்படுத்த ஆரம்பித்து விட்டேன். மூணாவது பாடம், உலகத்துல ஒவ்வொருத்தரும் கண்ணியத்தை ஒவ்வொன்றில் தேடினாங்க. எனக்கு அதுல கண்ணியம், பதவியில கண்ணியம், பெருமையில கண்ணியம், அப்புறம் எங்களுக்கு சொ சொந்தங்கள்ல கண்ணியம், பதவியில எவ்வளோ விஷயங்களை தேடினாங்க, காசு பணத்துல கண்ணியம்னு தேடினாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். அக்ரமக்கும் இந்தல்லாஹி மன் அத்காக்கும், உங்க எவர் இரையச்சம் உடையவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்தில் கண்ணியம் மிக்கவர்னு சொன்ன அந்த பதிலை கேட்ட உடனே நான் இரையச்சம் உடையவனாக என்னை ஆக்கி கொண்டேன். எல்லாமே ரமலான்ல கிடைக்கிற பாடங்கள்மா. அவங்க வந்து அல்லாஹ் கிட்ட சரண்டர் ஆக்கிட்டாங்க. தன்னுடைய கேள்விகளுக்கு பதிலை அல்லாஹ்விடம் கேட்டாங்க, அவனிடம் தவக்கல் வைத்தார்கள், அந்த பதிலில் நம்பிக்கை வைத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து சொல்றாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பகைவனா, எனக்கு இவரை பிடிக்காது அவரை பிடிக்காது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் அல்லாஹ்விடம் கேட்டேன். அல்லாஹ் சொன்னா, இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், பகிரங்கமான விரோதி நிச்சயமாக அவன் என்று ஷைத்தானை அல்லாஹ் அடையாளம் காட்டினான். நான் அதிலிருந்து எந்த மனிதரையும் என்னுடைய சுய லாப நஷ்டங்களுக்காக நான் பகைவனாக எடுத்துக்கொள்வதில்லை. ஷைத்தானையே என்னுடைய பகைவனாக நான் ஆக்கி கொண்டேன். மனிதர்கள் வந்து பொறாமை கொள்றதை பார்த்தேன் பார்த்தேன் நான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் மேல அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறாமை கொள்றதை நான் பார்த்தேன். ஆனா கடைசியா நான் அல்லாஹ் கிட்ட என்ன பதில் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அல்லாஹ் சொல்றான், இரண இரண விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொடுப்பவன் நானே, நஹ்னு நக்சிமு, நான் தான் பகிர்ந்து கொடுக்குறேன்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாஹ் ஒருத்தருக்கு வந்து கூட குறைச்சு பகிர்ந்து கொடுக்குறப்ப இதுல பொறாமப்படுறதுக்கு எனக்கு என்ன தேவை இருக்கு? கொடுத்தவன் அவனாக இருக்கும் பொழுது எனக்குடைய தேவை நான் அவன்கிட்ட கேட்டு வாங்கிக்கிருவேன். ஏனைய பேரோட மக்கள் மத்தியில் நான் பொறாமை கொள்ள மாட்டேன். பொறாமையை விட்டு என்னுடைய மனதை நான் மாற்றிக்கொண்டேன். ஒவ்வொருத்தரும் நேரங்களை ஒவ்வொரு விதமா செலவு பண்றதை நான் பார்த்தேன். நேரத்தை வந்து க கவனம் இல்லாம இருக்கிறத நான் பார்த்தேன். அடுத்து அவங்க சொல்றாங்கம்மா, பார்த்தேன். ஆனா வந்து அல்லாஹ் வந்து வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், காலத்தின் சத்தியமாக மனிதன் நஷ்டவாளியாக இருக்கிறான்னு சொன்னதை பார்த்த உடனே காலத்தை நான் வணக்கத்துல கழிக்க ஆரம்பிச்சேன். என்னுடைய காலத்தை நான் வணக்கத்துல கழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று மேல நம்பிக்கை வைக்கிறத பார்த்தேன். ஒவ்வொருத்தரும் இதனை காப்பாற்றுவோம், அதை என்ன காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வச்சாங்க. இதுதான் நம்ம டாபிக்கு தேவையான விஷயம் விஷயமா. ஒமைய துவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. அல்லாஹு தாலா மீது யார் பரிபூர்ணமாக நம்பிக்கை வைத்து விடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வே போதுமானவனாக ஆகிவிடுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை நான் அல்லாஹ் கிட்ட நான் கேட்டுக்கொண்டேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் வந்து அல்லாஹ்வே எனக்கு போதுமானவனாக நான் ஆக்கி கொண்டேன். எனக்கு இந்த விஷயங்கள்ல வந்து நான் என்னுடைய மனசை பழக்கப்படுத்த நான் ஆரம்பிச்சிட்டேன். நான் இதெல்லாம் நான் பாடங்களாக எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன உடனே மாஷா அல்லாஹ் அந்த ஆசிரியருக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இவங்க தேடின பதில்கள் எல்லாம் உலக ஆதாயமான விஷயங்கள் இல்லம்மா, எல்லாமே அல்லாஹ் கிட்ட கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய பதிலை எடுத்துக்கிட்டாங்க, அதை தன் வாழ்க்கையாக ஆக்கி கொண்டாங்க. இதுதான் இறைவன் மீது நம்பிக்கை வைப்பதன் அடையாளம். இறைவன் மீது நம்பிக்கை வைத்து வைப்பவர்களுக்கு அல்லாஹு தாலா எல்லா விதமான தேவைகளையும் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பான் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம மனி ஒட்டுமொத்த படைப்புகளையும் பார்க்குறப்ப மனிதன் ரொம்ப ஸ்மால், ரொம்ப குட்டியானதும்மா, ரொம்ப குட்டி, ரொம்ப சின்னது. நம்மளுடைய மனித இனம் ரொம்ப குட்டி. நம்மளை தவிர பிரம்மாண்டங்கள் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டங்கள் அம்மா. ஒரு ஒரு நாளைக்கு முந்நூற்றம்பது லிட்டர் தன்னுடைய குட்டிக்கு பால் கொடுக்கக்கூடிய திமிங்கலங்கள், அதுக்கெல்லாம் அல்லாஹ் உணவு கொடுக்குறான். எவ்வளோ உணவு அது சாப்பிடுது, அதெல்லாம் அல்லாஹ் கொடுத்துட்டு இருக்கான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. யானையுடைய வயிறு அல்லாஹ் அதுக்கு உணவு கொடுக்குறான். எறும்பினுடைய வயிறு அல்லாஹ் அதுக்கு உணவு கொடுக்குறான். மாஷா அல்லாஹ், அதுக்குரிய சக்தியை கொடுக்குறான் அல்லாஹ். மனிதனால முடியாது. இன்னைக்கு நான் வந்து ஒரு சிக்ஸ்டி கேஜி செவன்ட்டி கேஜி இருக்கேன்னா என்னால் ஒரு நானூற்றம்பது கிலோ என்னால் தூக்க முடியுமாம்மா? ஏழு லட்சம் முப்பது முந்நூற்றம்பது கிலோ என்னால் தூக்க முடியாது. ஆனால் எறும்பு தன்னை போல ஐந்து மடங்கு எடையை சுமந்து செல்லக்கூடிய சக்தியை அல்லாஹ் அது கொடுத்துருக்கிறான் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு தேவையான அறிவு அல்லாஹு தஆலா கொடுத்துருக்கிறான். எல்லாத்துக்கும் அல்லாஹ் ஒன்று போது அருள் செஞ்சு அதனுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றுறான். ரொம்ப அழகா நமக்கு விளங்குறதுக்காக சொல்லுவாங்கம்மா, ஒரு மலைப்பகுதியில மழை பெய்ந்த இரவுல ஒரு எறும்பு அல்லாஹ்விடம் கேட்குது, யா அல்லாஹ் ரொம்ப மழை பெஞ்சிருக்கு, என்னால் வெளியில போய் இரை தேட முடியல, ஒரு வெட்டுக்கிளியினுடைய கால் கிடைச்சா கூட எனக்கு போதும், அதை கொண்டு நான் என்னுடைய பசியை போதுமாக்கி கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எறும்பு அல்லாஹ் கிட்ட கேட்குது. அல்லாஹ் அதற்கு உணவளிக்கக்கூடிய விதம் அதற்கு உணவளிக்கக்கூடிய விதம் அலாதியானது. எப்படி அல்லாஹு தஆலா உணவளிக்கிறான்னு சொல்லி சொன்னா, அல்ஹம்துலில்லாஹ், அந்த பக்கமாக ஒரு பெரிய கார், விலை உயர்ந்த கார் வருது. அந்த கார்ல வந்து ஒரு ஃபேமிலி டூர் போயிட்டு இருக்காங்க. வரக்கூடியவங்க கரெக்டாக அந்த அவங்களுக்கு தெரியாது இந்த இடத்துல கீழே எறும்பு இருக்குங்கிறதெல்லாம் தெரியாது, எறும்புக்கு கார் வர்றது தெரியாது. அதை பொறுத்தளவுக்கு காருங்கிறது பிரம்மாண்டம். காரில் இருக்கவங்களுக்கு எறும்பு வந்து மிக ட ஒரு ட ரொம்ப குட்டி. அதனால இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து சட்டை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க வர்றாங்க, கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்தோன்னே கார் நிற்கிது. நின்ன உடனே வ வண்டியில மாற்ற வேண்டிய தேவை ஏற்படுது. மாற்ற வேண்டிய தேவை ஏற்படுதுமா. மாற்ற வேண்டிய தேவை ஏற்பட்ட உடனே டயர் சேஞ்ச் பண்ணுறதுக்காக அந்த இடத்துல அந்த கார் நிற்கிதுமா. நின்ன உடனே அந்த காரில் வந்த குழந்தைங்க எனக்கு ஏதாவது தின்பண்டம் கொடுங்கம்மா, அந்த வெயிட் பண்ணுற நேரத்தில் கேட்குறாங்க. உள்ள பேக்கெட்டில் வந்து பாதாம் பிஸ்தா எல்லாமே இருக்குது. அந்த குழந்தைக்கு எல்லாம் அந்த அம்மா எடுத்து கொடுக்குறாங்க. அந்த பேக்கெட் எடுத்து வச்சு அந்த குழந்தைங்க சாப்பிட்றாங்க. நாலு பேக்கெட், நாலு பிஸ்தா உள்ளே போகுது, நாலு பிஸ்தா வெளியில் போகுது, நாலு அஹ்ரூட் உள்ளே போகுது, நாலு அஹ்ரூட் வெளியில் போகுது. இப்படியே வந்து பாதாம் பிஸ்தா எல்லாமே நாலு உள்ளே வருது, நாலு வெளியே இருக்கு. டயர் சேஞ்ச் பண்ணியாச்சு. குழந்தைங்க விளையாட்டு போக்கில் அந்த மிச்சம் இருக்க பேக்கெட்டை அப்படியே தூக்கி வெளியில் போட்டுறாங்க. வண்டி கிளம்பிடுது. இப்போ ஒரு வெட்டுக்கிளியுடைய கால் கிடைச்சா என்னுடைய பல நாள் பசிக்கு போதும் அல்லான்னு கையேந்தின அந்த எறும்புக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கோடி மதிப்புள்ள கார்ல பாதாம் பிஸ்தா அனுப்பியிருக்கான். இது வந்து இறைவன் அன்னபணாதிகளை இரண வஸ்துக்களை பங்கெடுத்து கொடுக்கக்கூடிய விதம். அவனை நம்புனா எறும்பு மட்டும் இல்லம்மா, எல்லா விஷயத்திற்கும் அவன் போதுமானவனாக ஆகிவிடுகிறான். அல்லாஹு தஆலா அதற்கு இட இரணம் கொடுக்கிறான். இதை புரிந்து கொள்வதற்காக சொன்ன ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் இது மாதிரி தானே சகல படைப்புகளும் தங்கள் வயிற்று நிறைத்துக் கொள்கிறது. அமாமின் தாம்பத்தின் இல்லா ஃபில் அர்லி. இந்த ஒரு முக்கியமான பாடம் ஒன்று மிஸ் ஆயிடுச்சுமா. அதுல வந்து அதாவது அந்த மாணவர் கற்றுக்கொண்ட பாடத்துல இன்னும் ஒரு பாடம் மிச்சம் இருக்கு. அவர் சொல்றாரு, மனிதர்கள் வந்து இரணம் இரணம் இரணம்னு அலையிறதை நான் பாக்குறேன். அந்த கடைசியா நான் வந்து அல்லாஹ் கிட்ட இது என்னன்னு சொல்லி கேட்டேன் நான். வமாமின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. அல்லாஹு தஆலா உலகத்திற்கு எந்த பிராணிக்கும் அதனுடைய இரணத்தை அதுக்கு கொடுக்காம இருக்கிறது இல்ல, அதனுடைய இரணம் அதற்கு கொடுக்கப்படாமல் இருப்பதில்லைங்கிற சொல்ல அந்த வசனத்தை கேட்ட உடனே நான் இரணத்திற்காக நிறைய நேரம் செலவு பண்றதை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இரணத்துக்கு இரணத்தோட இறைவனை நினைத்து கொண்டு இரணத்தை தேடுவதுதான் வாழ்க்கைன்னு நான் விளங்கிக்கிட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. மாஷா அல்லாஹ், அதுல ஒரு லெசன் மிஸ் ஆயிருக்குமா? அந்த லெசன் இதுக்கும் பொருத்தமா இருக்கு. இரணத்தை எல்லாத்துக்கும் அல்லாஹ் கொடுக்குறான். அவனை நம்பியவர்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இரணத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு அழகான முறையில கொண்டு போய் சேர்த்துடுறான். இரணம் மட்டும் இல்லாம வாழ்வா வாழ்வு ரீதியான எத்தகைய ஆபத்துக்களாக இருந்தாலும் சரி, அது அரசியல் ரீதியான ஆபத்துக்கள், எதிர்காலம் என்னவாகும், எந்த நிலை இருந்தாலும் இன்னைக்கு பலஸ்தீன்ல மக்கள் எந்த நம்பிக்கையில அடுத்த நாளை கடக்குறாங்க. உடைந்து போன சிதிலமடைந்த பள்ளிவாசல்ல இன்னைக்கு அவங்க தொழுதுட்டு இருக்காங்க. என்ன நம்பிக்கை தெரியுமாம்மா? நிச்சயமாக இந்த இந்த இடத்துல நாங்க பள்ளி கட்டுவோம். அந்த உடைந்து கிடக்கும் வீடுகளை பார்த்து அந்த மக்கள் சொல்கிறார்கள், எங்கள் வீடுகள் இடிக்கப்பட்டு விட்டன, ஆனால் இன்னும் எங்கள் வீடுகளை கட்டுவதற்கு கற்கள் எங்கள் ஊரில் மிச்சம் இருக்கின்றது. இறந்துவிட்ட குழந்தைகளை பார்த்து அந்த பெண்கள் சொல்கிறார்கள், எங்கள் குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஆனால் இன்னும் எங்களுக்கு குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு எங்கள் பெண்களுடைய கருப்பைகள் இருக்கின்றன, நாங்கள் இன்னும் பெற்றுக்கொள்வோம். ஆனா எந்த நிலையிலும் அவர்கள் இழக்காத ஒன்று அல்லாஹின் மீதான நம்பிக்கை. அல்லாஹ் இருக்கான் அந்த இடத்துல. என்ன நம்பிக்கையில அவங்க போய் தொழுகிறாங்க? நிச்சயமாக நாம் கண் கொண்டு பார்ப்போம் இன்ஷா அல்லாமா. அல்லாஹ் சுப்ஹானஹு இதே உலகம் எந்த உலகம் என்று கை கட்டி மௌனிகளாக அந்த மக்கள் படக்கூடிய கஷ்டங்களை பார்த்து கொண்டிருக்கிறதோ அதே உலகம் அதே இடிப்பட்ட இடங்களில் மறுபடியும் அந்த பலஸ்தீனிய மக்கள் பள்ளிவாசல்களை கட்டி சந்தோஷமாக நிம்மதியாக சுதந்திரமாக வாழக்கூடிய காட்சியை இன்ஷா அல்லாஹ் பார்க்கத்தான் போகுது.
அந்த நம்பிக்கை ஒன்று, அல் இறைவன் மீது சரணாகதி, இரண்டு சரணாகதி அடைஞ்சிட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் என்ன, இது ஒரு சோதனையான காலகட்டம். சோதனையான காலகட்டத்தில் இழப்பது பெரிதல்ல, என் இழக்கக்கூடாத ஒன்று இறைவன் மீது வைத்த நம்பிக்கை. அதை அவங்க உணர்ந்து கொண்டிருக்காங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து எப்பவுமே அப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாதம்மா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஆமினூ பில்லாஹி வ ரசூலி, ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ் மீதும் அல்லாஹ் ரசூல் நம்பிக்கை கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஏற்கனவே ஈமான் கொண்ட மக்களாக இருந்தாலும் அந்த ஈமானுக்கு ஒரு பயிற்சி நமக்கு தேவை. அதையும் நமக்கு இந்த ரமலான் கொடுக்குது. எப்படி அந்த ஈமான் இருந்தால்தான் நம்ம அல்லாஹ் மீது தவக்கல் வைக்க முடியும். நம்மளை இவங்க காப்பாற்றுவாங்கிற நம்பிக்கை இருந்தால் தானே ஓகே நான் தவக்குல் ஆயிட்டேன், நான் அவங்க என்னை பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ச சிந்தனை நமக்கு வரும். அப்போ அந்த ஈமான் தான் தவக்கலை தூண்டி தூண்டி கொடுக்கக்கூடிய முக்கியமான விஷயமாக இருக்கு. அந்த ஈமான் நமக்கு அதிகமாகும் பொழுது இயற்கையில் நமக்குள்ளாக தவக்கல் வந்துடுமா, என் ரப்பு என்னை பாதுகாத்துடுவாங்க நிச்சயமாக அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக நமக்கு வந்துடும். ஆனால் எல்லாரும் என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா, ஒரு சின்ன கல்லை எடுத்து கண் முன்னாடி வச்சுட்டோம்னா பெரிய சூரியனை கண் மற மறைச்சிடும். சின்ன குட்டியோண்டு கல் எடுத்து கண் முன்னாடி வச்சுட்டு பார்த்தா சூரியன் தெரியாது, அந்த கல் தான் நமக்கு தெரியும். ஆனால் கல் வந்து சூரியனை விட கல் பெருசா, சூரியனே மறைக்குது அப்படின்னு சொல்லுவோம் மாமா. கல் குட்டி தான், ஆனால் நம்ம வச்சிருக்கிற இடம் தான் தப்பு, நம்ம கண்ணுக்கிட்ட வச்சிருக்கிறோம். அது மாதிரி தான் துனியாவில் வரக்கூடிய துன்பங்களை நம்ம கண் முன்னாடி வச்சுட்டா அது ரொம்ப பெருசாக நம்மளை அப்படியே நம்மளை இது மேலே வாழ்க்கையே இல்லை, அவ்வளோதான் நமக்கு பிரச்சனை அப்படின்னு தோணும். அதை தூக்கி எறிஞ்சிட்டா அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் இன்னும் எவ்வளவோ விதமான பாதிப்புகள் வந்து எத்தனையோ பேரை பாதுகாத்திருக்கான். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய கவுன்சிலிங் அற்புதமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ரால உஜைர் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த புக்து நஸ்ரினால் அழிக்கப்பட்ட பலஸ்தீனிய நகரங்களை பார்த்துவிட்டு இந்த நகரம் இனிமேல் எப்படி உயிரோடு இருக்கும்னு சொல்லிட்டு போன பொழுது நூறு வருடங்கள் உறங்க வைத்து அந்த உறங்கிய காலகட்டத்தில் மறுபடியும் அந்த நகரத்தை செழிப்பாக்கி அவங்களுக்கு கண் முன்னாடி அல்லாஹ் திருப்பி காமிச்சாங்க. அவர்கள் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார்கள். அல்லாஹ் நான் நினைச்சது தப்புன்னு சொன்னாங்க. எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடியவன் அல்லாஹ். அந்த நம்பிக்கையை முழுமையாக அல்லாஹ்விடம் வைத்து நாம் அல்லாஹ்விடம் கையேந்தும் பொழுது நிச்சயமாக அல்லாஹு நம் அனைத்திற்கும் அவன் பொறுப்பாளனாக ஆகிவிடுகிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி பொறுப்பு வைக்கக்கூடியவர்களை அல்லாஹு தஆலா நேசிக்கிறான். அதனாலதான் சொல்லி கொடுத்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலையும் பத்ரு போர்க்களத்துல அந்த அவ்வளவு பெரிய படை வரும் பொழுது அல்லாஹ் நிச்சயம் அல்லாஹ் உதவி செய்வான் அப்படின்னு தெரிஞ்சாலும் அந்த தவக்குலை எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. எப்படி வைக்கணும்? யா ஹையூ யா கையும், சும்மா எனக்கு அல்லாஹ் பார்த்துக்குவான் சொல்லுவாங்க. பானைச்சட்டியை பால் பானையை திறந்து வச்சுட்டு அல்லாஹ் பார்த்துக்குவான்னு பூனையை விட்டு ப அல்லாஹ் பார்த்துக்குவான்னு திறந்து வச்சுட்டு போறது புத்திசாலித்தனம் இல்லை. இது இறைவனுடைய சக்தியை கேலி செய்யற மாதிரி. நம்மால் முடிந்த முயற்சியை செய்துவிட்டு இறைவன் என்னை பாதுகாப்பான் என்று நினைக்க வேண்டும். அதுதான் உண்மையான தவக்குல். அந்த நேரத்துல அவங்க என்ன செஞ்சாங்க? யா அல்லாஹ், இந்த சிறிய கூட்டம் இன்று அழிக்கப்பட்டு விட்டால் உன்னை நினைப்பதற்கு இந்த உலகில் யாரும் இல்லாமல் போய்விடுவார்கள். சஜிதால இருந்து யா ஹய்யு யா கய்யூமு பி ரஹ்மதிக அஸ்தகீஸு அஸ்லிஹ் லீ ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். மாஷா, அந்த வார்த்தையை சொன்னாங்களே, ஹய்யு கையூம்னு அல்லாஹ் கிட்ட கேட்டாங்களே, அந்த அந்த மாதிரி சரணாகதி அடைஞ்சிட்டு அல்லாட்ட உதவி எதிர்பார்க்கணும். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வரும்மா இன்ஷா அல்லாஹ். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறுல வருது. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க நிறைமாத கர்ப்பிணியான மனைவியை வச்சுட்டு தான் அல்லாஹ் உதவி தேடி தான் போறாங்க. அந்த இடத்துல தான் அல்லாஹ் அவங்களுக்கு நபித்துவத்தை கொடுத்தான். நபித்துவத்தை கொடுத்து ஃபிரௌனை நோக்கி போக சொல்றான். அப்போ அவங்க சொல்றாங்க, என் மனைவியுடைய நிலைமை அப்படிங்கிறாங்க. அப்போதான் அல்லாஹ் சொல்றான், என் பணிக்காக உம்மை அனுப்பும் பொழுது உன் குடும்பத்தை நான் பாதுகாக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒரு சின்ன உதாரணம் சொல்றான். மூசாவே அந்த த இந்த பாறையை அடிங்கன்னு சொல்றான். மூசா நபி அடிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் இன்னொரு பாறை மறுபடியும் அடிக்கிறாங்க, இன்னொரு பாறை மறுபடியும் அடிக்கிறாங்க. அதுக்கு அடியில ஒரு புழு. அந்த புழு என்ன பேசுதுங்கிறத அவங்கள உணர வைக்கிறான் அல்லாஹு தாலா. என்ன சொல்லுது அந்த புழு? சுபஹான மையரானி யாரிஃபு மக்கானி இஸ்மகு கலாமி எத்குருனி வலா என்சானி. இந்த என்னுடைய ரப்பு தூய்மையானவன், அவன் இடத்தை பா என்னுடைய இடத்தை பார்க்கிறான், நான் சொல்வதை செவியேற்கிறான், அவன் என்னை மறக்க மாட்டான், என்னை நினைத்து கொண்டே இருக்கிறான். அப்போ அவங்களுக்கு உரைச்சிச்சு, அல்லாஹ் இத்தனை பாறைக்கடியில் இருக்கக்கூடிய இந்த சின்ன புழு அல்லாஹ் தன் அல்லாஹ் தனக்குரியதை கொடுப்பான்னு தவக்குல் வைக்கும் பொழுது என்னுடைய ரப்பு அவன் பணிக்காக செல்லக்கூடிய என் குடும்பத்தை பாதுகாப்பாகிற நம்பிக்கையோட தன்னோட ஏகத்துவ பணியை செய்யறதுக்கு கிளம்பி போனாங்க. அவங்க வரலாறுல சொல்லுதுமா, தவக்குலை அல்லாஹின் மீது வைக்கும் பொழுது நம்மால் முடிந்த முயற்சிகளை செய்துவிட்டு தவக்குலை அல்லாஹின் மீது முழுமையாக வைத்து விடும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ்வே ஃபஹஸ்புஹு ஃபஹுவ ஹஸ்பு, அவருக்கு அல்லாஹ்வே போதுமானவனாக ஆகிவிடுகிறான். இந்த தவக்குல் வைக்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். இன் அல்லாஹ் யுஹிப்புல் முத்தவக்கிலீன், நிச்சயமாக அல்லாஹ் இது போல தவக்குல் வைக்கும் முத்தவக்கிலீன்களை அல்லாஹு தாலா நேசிக்கக்கூடியவனாக ஆகிவிடுகிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு அந்த தவக்குலை சொல்லிக் கொடுக்குதுமா. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் மீது எப்படி நம்ம சரணாகதி அடையணும்? அவன் சொன்ன நேரத்துக்கு சாப்பாட்டை சாப்பாடு குடிப்பை கூட நிறுத்திவிட்டு அவன் சொன்ன நேரத்துல சாப்பிட்டு குடிக்க ஆரம்பிக்கிறோமே, இதுதான் அவனுக்கு கட்டுப்படுவது. இது இந்த சமயத்தில் நம்முடைய பசி தாகத்தை அல்லாஹ்விடம் ஒப்படைத்து அவன் எதிர் அவன் அருளை எதிர்நோக்கி காத்திருக்கிறோமே, அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நாம் அவனிடம் நம்பிக்கை வைக்கும் பொழுது நம் தேவைகளுக்கு அவன் பொறுப்பாளனாக ஆகிவிடுகிறான். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை முத்தவக்கிலீன்களில் ஒருவராக ஆக்கியருள் புரிவானாக. அவன் நேசத்துக்கு சொந்தக்காரர்களாக ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.